ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். அஃபீஷியலில் யார் யாரெல்லாம் வந்து இருக்கா முன்னாடி பின்னாடி அப்படின்றத பற்றி நம்ம பேச போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் ஒயில்டு கார்டு வந்த பிறகு மாறும் போல தெரியுது. ஏன்னா நாலு ஒயில்டு கார்டு ப்ரோமோ வந்துருச்சு. நீங்கள் பார்க்காததுன்னா பார்த்தீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னப்பா மூணு தான் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணீங்க, இன்னொன்று யாருன்னு கேட்குறீங்களா? அதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, அடுத்து திவாகர் பார்வதி பேசுனதுல திவாகர் கிட்ட நம்ம பார்வதி எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டாங்க. Kamurudin வந்து எப்படி இருக்கான், கொஞ்சம் அவன் டஃப் தப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரியான சீக்வன்ஸு, ப்ளஸ் திவாகரை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க சொல்லி அந்த குரூப் கொஞ்சம் உருவி விட்ருவாங்க, பார்த்து இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு அட்வைஸ். திருப்பி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்த கேம் ஆடலாம், நானும் நீயும் ஒன்றுக்கு ஒன்று அறியாத வாயில மண் அப்படின்ற மாதிரி நம்ம பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வியானா வினோத் இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த ஒரு எச்சி சண்டை அப்படி ஒரு இந்த இந்த டாபிக் தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ரெண்டும் ஏன் பண்ணணும்னு கேட்குறேன்னா நிறைய பேர் அப்போ தான் பார்ப்பாங்க, நிறைய பேருக்கு ரெக்கமெண்டேஷன் ஆகும். ஸோ லைக்கை மட்டும் தட்டிடுங்க, அவ்வளோதான், யோசிக்காமல். ஓகே, ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் டாபிக் அப்படின்ற மாதிரி ஒயில்டு கார்டு பீப்புள்ஸ் உள்ளே வர போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. உடனே எல்லாம் அடுத்து கேட்பீங்க, ஒயில்டு கார்டு ப்ரொமோ வந்துருச்சு, ஓகே எத்தனை பேர் வராங்க, எங்கே வராங்க, எப்படி வராங்க, என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நாலு பேர் இப்போதைக்கு வந்திருக்கு. மீதம் ஒரு இன்னும் ஒரு ஒருத்தாள் எதிர்பார்க்கலாம், அஞ்சு பேர் எதிர்பார்க்கலாம். ரொம்ப இது ஒர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு தான் பேசி வச்சிருந்தாங்க. பட் நாலு தான் வந்திருக்காங்க. இந்த அப்டேட் அதான் நாலு தான் போட்டிருக்காங்க. மேபி நாளைக்கு வேணால் இன்னும் ஒரு ஒயில்டு கார்டு ப்ரொமோக்கான ஒரு விஷயம் வந்து வரலாம். அதனால் என்னன்னு தெரியல. ஸோ நம்ம மூணு பார்த்துட்டோம். எல்லாருமே வந்து பேரலா விளையாட போகிறேன், கிழிக்க போகிறேன், செம்மையாக பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து கம்பு சுற்றிட்டு இருக்கானுங்க. முகத்திரையை கிழிக்க போகிறேன், கேம் என்னன்னு தெரியாம ஆடிட்டு இருக்கானுங்க, நான் நானாக இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் போடுறானுங்கல்ல. ஸோ மூணு பேர் வந்து சொன்னாங்க. இப்போ நாலாவதாக ஒரு ஆள் வந்திருக்காரு. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரஜனுடைய ஒய்ஃபு சாண்ட்ரா. என்னப்பா couple after long time season டூக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நித்யா அண்ட் பாலாஜி, தாடி பாலாஜிக்கு அப்புறம் இவங்க தான் வராங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா பிரஜன் வந்து ரொம்ப உக்கிரமாக பேசியிருந்தாரு. இவங்க என்ன பண்ணுறாங்க பார்ப்போம்.
நான் உங்களோட Sandra Amy.
Okay, Sandra Amy
Season nine wild card contestant.
Bigg Boss season nine wild card எங்களுக்கு தெரியாது பாருங்க.
Game ஆடுறேன்னு உள்ள வந்து சிலரை வச்சு இவங்க ஆடுற கேம்
கேம் ஆடுறோம் சொல்ல வந்துட்டு சிலரை வச்சு இவங்க ஆடுற கேம் இருக்கே,
இருக்கே, அப்பப்பப்பப்பா.
அப்பா சரி நீங்க என்ன போய் கிளிக்கிறீங்கன்னு பார்க்க தானே போறோம்.
இது ஒரிஜினல் எது, ஃபேக் கேம் எது,
இதுல ஒரிஜினல் எது, ஃபேக் கேம் எது ரிவீல் பண்ண வேணாமா?
இதை ரிவீல் பண்ண வேணாமா?
ஆமா பண்ணணுமே.
இது டிராமாவுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுக்கு
வா வாங்க வாங்க.
நான் உள்ள வரேன்.
ஓகே, ட்ராமாக்கெல்லாம் புல் ஸ்டாப் வைக்கிறதுக்கு வராங்களாம் உள்ள. சரி சரித்தா சரித்தா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அமித் பார்கவ், சாண்ட்ரா அமி, பிரஜின் மற்றும் முதல் வந்தார் யார் பாரு, திவ்யா கணேஷ் அவர்கள். ஸோ ரெண்டு பெண்மணிகள், இரண்டு ஆண் மகன்கள். ஸோ கரெக்டாக சரிசமமாக வாய்ப்புகள் தராங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So welcome wild card. So wild கார்டோடைய game என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்வதி இருக்காங்கல்ல, அவங்க வந்து நம்ம திவாகரை கூப்பிட்டு வச்சு போதனைகள் சொல்கிறாங்க. அதாவது Kamurudin பற்றி, Kamurudin கிட்ட நான் கொஞ்சம் பேக் இருக்கணும், கொஞ்சம் ஏன் போகணும் அப்படின்னா பவுண்ட்ரிக்குள்ளே செட் பண்ணியிருக்கேன், பட் பவுண்ட்ரிக்கு மேலே இந்த விஷயம் போகுது, அன்வான்டாக சில விஷயங்கள் பண்ணுறான், நான் சொல்லிட்டேன், இருந்தாலும் எனக்கு என்னமோ இருக்குன்னொன்னே கம் நம்ம திவாகர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி பின்னிட்டார். அதெல்லாம் அப்படிதான் சரியா, அதெல்லாம் அப்படிதான், அவனை பற்றி நான் எப்பயோ சொல்லிட்டு இருக்கேன், நீ தான் கேட்க மாட்டேற, அவன் இப்படி அவன் அப்படின்னு சொல்லி அவர் ஒழிச்சு கூட எனக்கு தெரிஞ்சு Kamurudin வந்து சில விஷயங்கள் ட்ரை பண்ணியிருக்கான் போல தெரியும். நம்ம கூட வீடியோ போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். அந்த வீடியோவில் தெல்ல தெளிவாக நான் போட்டிருக்கேன், தெல்ல தெளிவாக. ஓகே, என்னன்னா பக்கத்தில் உட்காந்துட்டு ஹான் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து எழுதுவான். ஹான்னா என்னது? ஹான் எதுக்கு கையில் எழுதணும்? அது சீ வேணாண்டா அப்படின்ற மாதிரி எதுக்கு பார்வதி சொல்லணும்? ஹான்னா என்னது? பாம் பாம் அமுக்கிறது தான். ஸோ இந்த மாதிரி இவ்வளோ டீசெண்டாக பேசியிருக்காரு நம்ம Kamurudin. எப்படி ரொம்ப டீசெண்டாக பேசியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இது வந்து தோலுரிக்கப்பட வேண்டும். அதனால தான் நம்ம பார்வதிக்கு வந்து இப்படி பேசியிருக்காங்கிறது பார்க்க முடியுது. புரியுதா? ஆனால் திவாகர் கிட்ட எதுக்கு வந்தாங்க அண்ணனை எக்ஸ்போஸ் பண்ணி நடிச்சதெல்லாம் நம்ம ஏற்றுக்க முடியாது சரியா? இது கூட okay, when there is a will there is a way அப்படின்ற மாதிரி ஐயோ ஒருத்தன் வரான் நம்ம பக்கம், நம்ம தூ திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிடும்னு சொல்லி ஒரே ஓட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு அப்படிங்கிறது தான் சரியா? அடுத்து வேற என்ன வேற என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒயில்டு கார்டு ப்ரோமோ. இப்போ ஒயில்டு கார்டு உள்ளே வந்து யாருடைய கேமை வந்து அடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. இப்போ சாண்ட்ரா வந்தாங்கன்னா பார்வதி, திவ்யா கணேஷ் வந்தால் Kamurudin, பிரஜன் வந்தாருன்னா திவாகர். ஓகே, இப்போ இருக்கிற ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ஸ் யார் உள்ள இப்போ ஆடிட்டு இருக்கிறதுல? சபரி கனி யார் அடிக்க போறா? அமித் பார்கவ் அடிப்பாரா? பார்ப்போம். ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு வேரியேஷன், யாராவது ஒரு டார்கெட் பண்ணி தான் வர போகிறாங்க. ஏன்னா பார்த்து தான் வராங்க எல்லாம். நாங்கள் பார்த்துட்டு வந்திருக்கோம், பார்த்து பிரித்து மேய போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேய போகிறாங்க. ஓகே, ஸோ அப்படி இருக்கிறதுல யார் யாரோட டார்கெட்டாக இருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். நான் சொல்லிடுறேன், கண்டிப்பாக திவ்யா கணேஷ் Kamurudin. ஓகே, அதே மாதிரி நம்ம திவாகரை வந்து பார்த்தீங்கன்னா அமித் பார்கவர் பார்த்துப்பாரு. ம் நம்ம பிரஜனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி, Kamurudin இந்த மாதிரி ஆட்கள், கனி இந்த மாதிரி எக்ஸ்போஸ் பண்ணுவார். ஓகே, அடுத்து லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய நம்ம சாண்ட்ரா வந்து கனி கூட சேர்றாங்களா, கனி எதிர்த்தாடுறாங்களா, பார்வதி அட்டாக் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். It's going to be interesting. ஏன்னா இப்போ தான் நாலு விஜய் டிவி ஆர்டிஸ்ட் வந்திருக்காங்க. ஸோ விஜய் டிவி ஆட்கள் உள்ளே வந்தால் தான் இந்த ஷோ பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு பிக் பாஸ். ஏன்னா ஒரு இன்ஃப்ளூயன்சர்ஸை கூட்டு வரோமோ இல்லை வந்து வேறு ஏதாவது கூட்டு வரோமோ, அவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மிச்சம் தின்னுட்டு இருக்கானுங்க. அரோராவாக இருக்கட்டும், துஷாரா இருக்கட்டும், என்ன பிடுங்கிட்டானுங்க அவனுங்க. அவங்களை பற்றி போட்டால் எவனும் பார்க்கறது கூட ஆள் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க எல்லாத்தையும் வெளியே தள்ளிட்டு ஒரிஜினல் கேம் இனிமேல் இந்த நாலு வைல்டு கார்டு வந்த பிறகு தான் ஆரம்பிக்க போகுதுங்கிற மாதிரி எனக்கு தோணுது. பட்டையை கிளப்ப போகுது, சூப்பராக விளையாட போகிறாங்க. இந்த கேம் வைல்டு கார்டு தான். அர்ச்சனாவுடைய சாதனை உடைய போகுது. அர்ச்சனா வந்து வைல்டு கார்டாக வந்து வின் பண்ண சாதனை இருக்குல்ல, அது வந்து உடைய போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் இதுவும் இயர்லி தான் எனக்கு தெரிஞ்சு. பிக் பாஸில் எப்பயும் ஒரு நாலு நாலஞ்சு வாரம் முடிஞ்ச பிறகு தான் வருவாங்க. இப்போ நாலு வாரமே. ஆனால் கரெக்டு தான் வந்துட்டாங்க, நெருங்கிடுச்சுல நாற்பது நாள் ஃபார்ட்டி டேஸில் வருவாங்க. பெருசாக இல்லையே, டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி எயிட் டேஸில் வராங்க, தேர்ட்டி ஃபைவ் டேஸில் வருவாங்க, டுவெண்ட்டி எயிட் டேஸ் ஒரு வாரம் தானே. That is okay. Welcome. Dimension of the game மாற்றுங்க. உங்களுக்காக எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கிறோம். சரி, அடுத்து ஓட்டிங் பிக் பாஸ்ல அஃபீஷியலாக யார் யார் இருக்கா, என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன பொசிஷனில் இருக்காங்க அப்படிங்கிறதை பற்றி பார்க்க வேணும்ல. ஸோ முதலிடத்தில் அஃபீஷியலில் நமக்கு வந்தபடி இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டரையாச்சு. பட் எனக்கு வந்து நான் பேசும்போது ரெக்கார்ட் பண்ணுற டைம் இது, எனக்கு வந்து எட்டு மணிக்கு வந்துருச்சு. ஸோ அதனால் நான் போட்டுடுறேன். முதலிடத்தில் கானா வினோத் பயங்கரமாக ஸ்டேபிளாக போயிட்டு இருக்காரு. இரண்டாம் இடத்தில் பார்வதி, சாரி Kamurudin, சரியா. மூன்றாம் இடத்தில் பார்வதி. ஸோ பா அரோரா வந்து இப்போ கீழே போயிட்டாங்க. ஓகே, ஸோ பார்வதி வந்து உள்ளே வந்துட்டாங்க. ஏன்னா காலைல போட்ட சண்டைக்கு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு ஏற்றிட்டாங்க. அஃபீஷியலில் காலைல வந்து பார்த்தீங்கன்னா அரோரா தான் மூணாயிரத்துல இருந்தாங்க சொல்லியிருந்தேன் நான் இருக்கா. இப்போ பார்வதி மூணாயிரத்துல இருக்காங்க. கடைசி ரெண்டு இடத்துல கலையரசன் மற்றும் அல அரோரா. ஸோ லாஸ்ட்டாக கலையரசன் தான். ஸோ கலையரசன் வந்து வெளியே போகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கானா வினோத் அவர் இப்போ ரொம்ப பொங்குறாப்புல, அடிச்சு நகர்த்துறாப்புல. ஸோ அவருக்கு ஓட்டு அப்படிங்கிறது திவாகர் ஓட்டாக கூட இருக்கலாம். பட் திவாகர் கானா வினோத் வந்தால் தான் கானா வினோத்தோட பவர் என்னன்னு தெரியும். Kamurudin அவருக்கு ஈக்குவலாக ஈக்குவலாக ஒரு வாக்குகள் இருக்குது. பட் இதை அடிச்சு ஆடினா தான் கமருதீனுடைய வாக்குகள் இன்னும் வெளியே வரும். பட் அவருக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஓகே, Kamurudin வந்து ஏதோ ஒன்று புதுசாக பண்ணுறாப்புல அப்படின்றது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணுவோம். அடுத்து வேற என்ன இருக்குது? பார்வதியும் வந்து இப்போ கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு வாக்குகள். நீங்கள் காலைல பார்க்கும்போது இப்போ அன்அஃபிஷியலில் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ அன்அஃபிஷியல் இருக்கிறது தான் அஃபிஷியல் இருக்குது. கானா வினோத், Kamurudin, பார்வதி, இதுதான் வந்து அப்டேட்டு. ஸோ இந்த வாரம் டைட்டாக போட்டாங்க அப்படின்றதுனால யார் வெளியே போவா அப்படின்னா கலையரசன் தான். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை ஓட்டிங் வந்து பதினொரு மணிக்கு எனக்கு வரும். ஸோ நைட்டு பதினொரு காலைல பதினோரு மணி, நைட் எட்டு மணி ஓட்டிங் வீடியோ நமக்கு வந்து கண் தரமாக வரும். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, so thank you.